தூத்துக்குடி அருகே உள்ள ஏ எம் பட்டி மற்றும் துப்பாசுப்பட்டி ஆகிய பகுதிகளில் மழை வெள்ளத்தில் வீடுகள் சேதமாகி ஒரு மாதமாகியும் அதிகாரிகள் இதுவரை வந்து கணக்கெடுக்கவில்லை. பல லட்ச ரூபாய் மதிப்புள்ள வீடுகள் சேதமானதற்கு மாவட்ட நிர்வாகம் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என ஆட்சியரிடம் புகார். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த டிசம்பர் மாதம் பதினேழு, பதினெட்டு ஆகிய இரு தினங்கள் பெய்த கனமழை காரணமாக மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் மழை வெள்ளம் சூழ்ந்து பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். ஆயிரக்கணக்கான வீடுகள் இடிந்து சேதமாகியது. இதில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் வருவாய்த்துறை முறையாக கணக்கெடுப்பு நடத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்கவில்லை என்பது பொதுமக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. இந்த நிலையில் பட்டியலின மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதியான தூத்துக்குடி அருகே உள்ள ஏ எம் பட்டி கிராமம் மற்றும் துப்பாசுப்பட்டி கிராமங்களில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் மழை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு முற்றிலுமாக சேதம் அடைந்தது. பொதுமக்கள் தங்கள் வீடுகள் மற்றும் உடைமைகளை இழந்து நிர்கதியாக உள்ளனர். ஆனால் இதுவரை அந்த பகுதிகளுக்கு அரசு அதிகாரிகள் சென்று உரிய இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் மாவட்ட நிர்வாகம் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீடுகள் சேதமடைந்துள்ளது குறித்து உடனடியாக கணக்கெடுப்பு நடத்தி தங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தமிழ்நாடு மக்கள் இயக்க தலைவர் காந்தி மல்லர் தெரிவித்தார்.
தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் ஒன்றியம் தருவைக்குளம் பஞ்சாயத்து ஏ எம் பட்டி கிராமத்தில் சமீபத்தில் பெய்த கடுமையான மழையினால் சுமார் இருபது வீடுகள் இடிந்து முற்றிலும் நாசமாகிவிட்டன. இதுவரை அந்த இடிந்த வீடுகளை வந்து எந்த அதிகாரிகளும் பார்க்கவில்லை. அங்கே பட்டியலின பழங்குடி மக்கள் மிகவும் துன்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வீட்டினுடைய மதிப்பு சுமார் இருபது லட்சம் ஆகும். ஆனால் அரசு அதிகாரிகள் கண்டும் காணாமல் அந்த மக்களை புறந்தள்ளுகிறார்கள். எனவே உடனடியாக தூத்துக்குடியினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மற்றும் தமிழகத்தினுடைய உயர் அதிகாரிகளும் ஏ எம் பட்டி கிராமத்திற்கு வந்து பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடும் அவர்களுக்கு டேமேஜ் ஆன அந்த வீட்டினுடைய முழு இழப்பீட்டு தொகையும் வழங்க வேண்டும். தூத்துக்குடி துப்பாசுப்பட்டி கிராமத்திலும் அங்கு உள்ள பட்டியலின பல மக்கள் பல நூறு வீடுகளுக்கு மேலே டேமேஜ்களும் முற்றிலும் தரமட்டமாக இருபது வீடுகளும் மிகவும் மோசமான நிலையில் இடிந்திருக்கின்றன. ஏ எம் பட்டி கிராமத்தில் கடுமையான ஆடு மாடுகள் இறந்தன. எந்த அரசு அதிகாரிகளும் வரவில்லை. இதுவரை சுமார் அங்கு இருநூறு ஆடுகளும் பல மாடுகளும் இறந்து நீரிலே மூழ்கி விவசாயமும் முற்றிலும் அழிந்து நாசமாகிவிட்டன. எனவே இந்த பாதிக்கப்பட்ட வீடு இடிந்த அனைவர்களுக்கும் அதனுடைய இழப்பீட்டுத் தொகையை முழுமையாக அரசு பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சம் வழங்க தமிழ்நாடு மக்கள் இயக்கம் சார்பாக வேண்டுகோள் வைக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.